பவா கிடைச்சது பிறகு, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு ஒரு சில பெண்களுக்கு ஒரு நோய் வரும். அதை சொல்றது போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் சொல்றோம். இந்த போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸும் குழந்தை கிடை நம்ம ஆட்கள் சொல்றோம் ஜென்னி பிடிச்சிருக்குன்னு சொல்றோம். அதுக்கும் நம்ம ஆட்கள் போய் தண்ணி ஒதுக்கி தண்ணிக்குது. குழந்தை பிறந்ததுக்கு பிறகு ஒரு சில பெண்களுக்கு வரும். அந்த வருத்தம் எப்படின்னா பதட்டமாவே இருப்பாங்க, நித்திரை இல்லாம இருக்கும், நம்பிக்கையின்மையாக இருக்கும், எடுத்ததுக்கெல்லாம் சந்தேகம் வரும், நாம மௌத்தா பைத்திருவோம் என்கிற எண்ணம் வரும். இந்த பிள்ளைய சரியா வளர்ப்பேனா இது செய்வேனாம்பாங்க. சில நேரம் பிள்ளைய வெறுப்பாங்க, பிள்ளைக்கு டீ கொடுக்க மாட்டாங்க. சில நேரம் இவங்க பிள்ளைய கொல்லுவாங்க. இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் என்னை கோல் பண்றார், ஹசரத் புள்ள பிறந்த ஆறு நாள் ஹசரத் வாய்க்குள்ள சீலையை கூட்டி கொலை செஞ்சுட்டார் ஹசரத், பிள்ளைக்கு ரத்தம் மூக்கால வந்து புள்ள மூத்த. அப்ப என்னடாப்பா புள்ள பிறக்க பிறந்த உடனே எனக்கு புள்ள தேவையில்லைன்னு நின்றுருக்கா, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க, டாக்டர் ஒன்றும் இல்லை கிளியர்ன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவட சிம்டம்ஸ் அப்படித்தான் இருந்திருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள அவ மறைச்சி வச்சிருக்கா. அவக்கு இருந்தது போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ். நிறைய பேர் பிள்ளையை கொலை செய்வாங்க. ஏன்னா அந்த தாட்ஸ் மைண்ட் சொல்லும், நீ கொல்லு கொல்லு கொல்லுன்னு சொல்லும், கொல்லுவாங்க. நீ பாயன்னு சொன்னா பாய்வாங்க.